கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கூலி படம் வந்து தியேட்டரில் சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகிட்டு இருக்கு. ஸோ அதை தொடர்ந்து ஜெயிலர் 2 படத்தோட ஷூட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் பயங்கர பிஸியாக போயிட்டு இருக்கு அப்படின்றது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அதனாலே பார்த்தீங்கன்னா ஜெயிலர் 2 படத்து மேல இருக்க எக்ஸ்பெக்டேஷன் வந்து பயங்கரமாக கிளம்புது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் சுராஜ், சிவராஜ்குமார், மோகன்லால், இப்போ வந்து பாலகிருஷ்ணா வந்து ரீசெண்டாக ஜாயின் பண்ணியிருந்தாரு. ஸோ இவங்களுக்கான ஆக்ஷன் சீக்வன்ஸ் படத்தில் வந்து எந்த அளவுக்கு ஒரு அவுட்புட் நம்ம நெல்சன் அவர்கள் கொடுத்துருக்காருன்னு சொல்லிட்டு பயங்கரமான ஒரு ஆர்வத்தை கிளப்புது நம்ம ஜெயிலர் 2 படம். ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி இந்த படத்தில் இன்னும் வந்து வித்தியாசமான ஒரு ஸ்டோரி லைன் அப்ஸை வந்து நம்ம நெல்சன் அவர்கள் கையில் எடுத்திருக்காரு அப்படின்னு மாதிரி சொல்லப்படுது. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா மேக்கிங்கில் ஒரு வேற லெவலில் சம்பவத்தை பண்ணுவார். அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தை பொறுத்தளவுக்கு மெகா மாஸ் ஹிட் அடிக்க போது அதில் வந்து எந்த சந்தேகமுமே கிடையாது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்ம ஜெயிலர் ஃபர்ஸ்ட் பார்ட்டை வந்து கிட்டத்தட்ட 640 கோடி வசூலாகி சம்பவம் பண்ணி இருந்துச்சு. பாக்ஸ் ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஒரு ரெக்கார்டெல்லாம் விற்குமான்னு சொல்லிட்டு நினச்சி பார்க்கவும் முடியாத அளவுக்கு நம்ம தலைவர் பார்த்தீங்கன்னா அந்த சம்பவத்தை வந்து பண்ணியிருந்தாரு தமிழ் சினிமா பொறுத்த அளவுக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதையும் தாண்டி ஒரு வெறித்தனமான ரெக்கார்டை வைக்க போது நம்ம ஜெயிலர் 2 படம் அப்படின்றத உண்மையான விஷயம். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம கூலி படத்துக்கு அப்புறமா அந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட் ஆக போகுது. ஸோ நம்ம கூலி படமே பார்த்தீங்கன்னா இப்போ பாக்ஸ் ஆஃபீஸில் கிட்டத்தட்ட 4 நாளே 400 கோடி வந்து கலெக்ஷன் பண்ணிடுச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 600 கோடி வரைக்கும் கிராஸ் பண்ணுது அப்படின்ற மாதிரி நம்ம மூவி ட்ராக்கர்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இந்த ஜெயிலர் 2 படம் வந்து கண்டிப்பாக பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு உச்சத்தை தொடும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ படத்தோட அஃபிஷியல் அப்டேட் பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரமே சன் பிக்சர்ஸ் நம்மளுக்கு கொடுக்க போகிறாங்க. அதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றது கமெண்ட் பாக்ஸில் மறக்காம ஷேர் பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நெல்சன் அவர்கள் ஜெயிலர் 2 படத்தில் இந்த ஸ்டோரி லைன் அப்போ வந்து ஒரு வித்தியாசமான வெறித்தனமான ஸ்டோரி லைன் இப்போ வந்து கையில் எடுத்திருக்காராமா. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன மாதிரி ஒரு கதையை வந்து உள்ள வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவுட்புட்டுக்காக யாரெல்லாம் பயங்கரமாக வெயிட் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. அண்ட் இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான சினிமா பற்றின அப்டேட்ஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பண்ணுறேன். Thank you friends.